பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பாருப்பா, அவங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜர், எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர், இந்த தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சராக இருந்த உத்தமர் ஓமந்தூரார், அவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? முதலமைச்சர் அப்படின்னா அந்த அமைச்சருக்கு உண்டான ஒரு வீடு கொடுப்பாங்க, ஒரு கார் கொடுப்பாங்க. அந்த அமைச்சருக்கு உண்டான பிரதமர்னா அதுக்கு ஒரு வீடு. கருணாநிதி மாதிரி சின்ன வீடு பெரிய வீடு பல வீடு கிடையாது. இன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர் வீட்டில் அந்த ஒன்பது வருஷமா இருக்காரு. பிரதமர் இல்லத்துக்கு ஒரு நாளாவது அவங்க அண்ணன் தம்பி போயிருக்காங்களா? பிரதமர் இல்லத்துக்கு ஒரு நாளாவது அவங்க அம்மா போயிருக்கா? அந்த அம்மா நூறு வயது வாழ்ந்த அந்த அம்மா, மோடிஜி போய் அந்த அம்மாவுக்கு ஒரு பாத பூஜை பண்றாரு. பண்ணணும்னு அந்த அம்மா சுருக்கு பையிலிருந்து ஒரு நூறுரூவா பணத்தை எடுத்து மோடிஜி ஜோப்பில் வைக்கிது. டேய், நீ எங்க இருந்தாலும் நேர்மையானவனாக இருக்க வேண்டும். அவங்க அவங்க தான் பாரத தாய், அவங்க தான் எங்க அம்மா. ஒரு நாளாவது மோடிஜி அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் டெல்லியில் ஒரு விமானத்தில் கூட்டிட்டு போனாரா? நீ என்ன பண்ற, துபாய்க்கு குடும்பத்தோட போற, மூலதனங்களை ஈர்க்கிறேன்னு. நீ போறதுக்கு முன்னாடி மருமகன் போயிடுறான், மகன் போயிடுறான், குடும்பத்தை ஸ்பெயினுக்கு போறாரு. யார? துர்காவை கூப்பிட்டு. உளவுத்துறை டிஐஜி, அது வேற கதை, அது விடுங்க. ஒரு நாளாவது நரேந்திர மோடியினுடைய தாய் இறந்து விடுகிறார். மோடிஜி வர்றாரு. எவனும் எந்த அதிகாரி எந்த மந்திரி எவனும் வரக்கூடாது. நான் எங்க அம்மா இறந்துட்டாங்க, நான் ஒரு தனி மனிதன், நான் கொள்ளி வைக்கிறேன், நான் என்னுடைய கடமையை செய்யறேன். செஞ்சு முடித்த அடுத்த மூன்றாவது மணி நேரத்தில் மேற்கு வங்காளத்திலே சென்று வந்தே பாரத் ரயிலை துவக்கி வைத்தார். இப்படி ஒரு தலைவனை எங்காவது பார்க்க முடியுமா நீங்க? இப்படி எங்காவது ஒரு தலைவனை பார்க்க முடியுமா நீங்க? எங்க தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி தலைவர் வேணுங்க. இந்த தலைவரை வந்து மோடி கோ பேக், மோடி வரக்கூடாது, எவன் வேணா வரட்டும், எந்த கட்சி வேணா வளரட்டும், பிஜேபி வந்துடக்கூடாது. அதுக்கு ஏடிஎம்கே டிஎம்கேவே ஒன்னு சேர்ந்து வேலை செய்யலாங்கிறான், பிஜேபி வந்துடக்கூடாது. ஏப்பா பெருந்தலைவருடைய காமராஜருடைய ஆட்சி மீண்டும் வரக்கூடாதா? எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு, விவசாயிகள் முன்னேற்றம். தமிழ்நாட்டில் பொலிவுறு நகரங்கள் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நாளைக்கு துவக்கி வைக்கிறாருங்க. யாத்திரை திட்டம் மோடி துவக்கி வைக்கிறார். நவகிரக தலங்களுக்கு சுற்றுலா போவதற்கு திட்டம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களையும் காசிக்கு கூட்டிட்டு போய் நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, மண்ணெல்லாம் திருநீரு, கல்லெல்லாம் சிவலிங்கம், தேசமே தெய்வம். காசியிலே சென்று காசி விஸ்வநாதர் கோயிலை புனரமைத்து காசியிலே சிவபெருமான் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று முப்பெரும் சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தார். காசியிலே சென்று காசி தமிழ் சங்கமம் நடத்திய தலைவர் நம்முடைய நரேந்திர மோடி.
அயோத்தியிலே எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த அந்த புண்ணிய பூமியிலே மீண்டும் ஆலயம். கலவரம் இல்லை, சட்டப்படி சட்டப்படி ஆலயம். திருமாவளவன் கேட்கிறாரு, என்னடா கருவறைக்குள்ள விட மாட்டேங்கிற, பிராமின்ஸ் மட்டும்தான் கருவறைக்குள்ள போகணுமா? ஐயரு அர்ச்சகர் பூசாரி தான் போகணுமா? ஏன் மத்த ஜாதிக்காரன் போக கூடாதா? கேட்டாரா இல்லையா திருமாவளவன்? இப்ப கேட்கிறாரு, நரேந்திர மோடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் என்ன பிராமணரா, மடாதிபதியா? அவர் எப்படி போய் பிரதிஷ்டை செய்யலாம்? ஏண்டா அறிவில்லை உனக்கு? நீ என்ன சொன்ன? எங்க சனாதன தர்மத்துல, ஹிந்து தர்மத்துல ஆண்டவன் முன்பாக அனைவருமே சமம். ஆண்டவன் முன்பாக அவன் தான் இவன் தாங்கிறதா கிடையாது, எல்லோரும் சமம். பிராண பிரதிஷ்டைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பிராண பிரதிஷ்டை, பிராணன்னா என்ன? உயிர். பிராணன்னா என்னமா? உயிர் தானே. அந்த பிராணன் உயிர். நம்முடைய இந்துக்களுக்கு, பக்தர்களுக்கு கடவுள் என்பது உயிர், ராமன் என்பது உயிர், ஜெய் ஸ்ரீராம் என்பது உயிர், ராம் ராம் என்பது உயிர். அந்த உயிரை கொண்டு போய் நூத்தி நாற்பது கோடி மக்களின் சார்பிலே முறையாக தவம் இருந்து, முறையாக விரதம் இருந்து, சபரிமலைக்கு மாலை போடுறோம், காலில் செருப்பு போடுவோமா? சைவ உணவு தானே சாப்பிடுவோம், தரையில தானே படுப்போம் இல்லையா? ராம் நம்முடைய சாமியே சரணமையப்பா. அதே மாதிரி நரேந்திர மோடி ராமன் எங்கு தவம் இருந்தானோ அந்த சித்திரக்கூடத்திலே வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தார். ராம நாமத்தை முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். முறையான பூஜைகளை செய்தார், பயிற்சிகளை செய்தார். ஒரு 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 மக்களுடைய பிரதிநிதியாக, அவர் ஒரு தனி மனிதன் அல்ல, நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய ஆலயத்துல போய் பிராண பிரதிஷ்டை பண்ணிருக்காரு, உயிரை பிரதிஷ்டை பண்ணிருக்காரு. அதை போய் மோடிக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ கேட்கிற. இன்னொருத்தன் கேட்கிறான், லாலு பிரசாத் யாதவ், அவனுக்கு ஒன்பது குழந்தை. ஒரு குழந்தைக்கு பேரு மிசா. ஒரு குழந்தைக்கு பேர் என்ன? நீங்க அந்த காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, மிசா மோகன். இந்த ஊர்லயும் மிசாக்காரங்கெல்லாம் நிறைய இருந்திருப்பாங்க இல்லையா? மிசா பாண்டியன், மிசா கருணாநிதி, மிசா ஸ்டாலின், மிசா சிட்டி பாபு, எல்லாம் மிசான்னு ஒரு சட்டம் போட்டு இந்த திமுக காரனை பூரா இந்திரா காந்தி அம்மா புடிச்சு உள்ள வச்சிருச்சு. ஸ்டாலினை புடிச்சு உள்ள வச்சிருச்சு. ஸ்டாலின் உள்ள இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் அடிக்கிறாரு. சிட்டி பாபு அந்த ஸ்டாலின் மேல விழுந்து அவருடைய உயிரை காப்பாத்தினாராம். அதை வந்து இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு போட்டோவா வைக்கிறான். ரஜினிகாந்த் எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுறான் கவர்மெண்ட் செலவுல. ஸ்டாலின் மிசால இருந்தாரு. அப்ப உதயநிதி வேற தூக்கிட்டு துர்காமா நிக்குது. என்னங்க, மிசா நேரத்துல தான் கல்யாணமே நடந்தது. அப்புறம் எப்படா உதயநிதி வந்தான் கையில கை குழந்தையோட. அது ரஜினிகாந்த் அதை போய் பார்த்துட்டு, ஓ அப்பவே உதயநிதி கல்யாணத்துக்கு முன்னாடியே உதயநிதி பிறந்துட்டாரா?
எங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறான் பாருங்க. இப்ப ஊர் ஊருக்கு ஒரு பேனாவை கொண்டு வர்றான் பாத்தீங்களா? இந்த புத்தக கண்காட்சி, இந்த பேனா வைக்கிறது, ஊர் ஊருக்கு இழுத்துட்டு வந்து எல்லாம் கருணாநிதி, எங்க பார்த்தாலும் கருணாநிதி, இந்த நாட்டுக்கே கருணாநிதி நாடுன்னு பேர் வச்சிருவான் போல் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கருணாநிதிக்கு சிலை, கலைஞர் நூற்றாண்டு விழா, கருணாநிதி பெயரில் நூலகம், கருணாநிதி பெயரில் கோட்டம், கருணாநிதி பெயரில் நினைவு மண்டபம், எங்க பார்த்தாலும் கருணாநிதி. ஏன்டா இந்த நாட்டுல வேற எவனுமே பிறக்கலையா? இந்த நாட்டுல வேற தலைவனே இல்லையா? கடல்ல கொண்டு போய் பேனா, இதுக்கெல்லாம் எப்படிடா நிதி கிடைச்சது? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுப்பதற்கு நிதி இல்லை. யார் சொல்றா? கல்வி அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் இல்லையா? கல்வி அமைச்சர் யாருங்க? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் யாரு? அவர் சொல்றாரு மடிக்கணினி இப்ப நிதி நிலைமை சரியில்லை. ஏண்டா ஊர் ஊருக்கு கருணாநிதி பேனாவை தூக்கிட்டு சுத்துறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நிதி இருக்குது. உணவு தானியங்களை பாதுகாத்து வைப்பதற்கு கிடங்குகள் கட்டுவதற்கு நிதி இல்லை. மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செய்வதற்கு நிதி இல்லை. ஆனா கருணாநிதி செலவைக்கிறதுக்கு எல்லா விதமான நிதியும் இருக்கு. ஒரு குடும்பம், ஒரு தலைவன், அவன் வாழுவதற்காக இத்தனை அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் பண்ணி இன்னைக்கு போதை மருந்து கடத்தலிலும் நீங்கள் தொடர்புடையவர்களாக இருக்கிறீர்களே, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? இந்த ஆட்சிக்கு நீங்க தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா? என்னெல்லாம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த, ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொன்னையா இல்லையா? நீ வந்து என்னங்கிற, நாங்க வந்து அறுபது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், இதை என்னடா பண்ணுவ? மாநாட்டில் கொண்டு போய் நாங்க முதலமைச்சர்கிட்ட கொடுப்போம். அவர் என்னடா பண்ணுவார்? அதை கொண்டு போய் அந்த அம்மா திரௌபதி கிட்ட கொடுப்போம். ஏன்னா ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு புல்லட்ல போயிட்டு நீ மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. வேற எவனாவது படம் தயாரிக்க முடியுமா? வேற யாராவது தியேட்டரை வாடகைக்கு எடுக்க முடியுமா? பாருங்க, இப்ப அவர் ஒருத்தர் மருதுன்னு ஒரு படம் இல்லையா? ரஜினிகாந்த் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட் அதுல தான் நடிக்கணும். கமலஹாசன் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட். கமலஹாசன் நடிச்சார் விக்ரம் இல்லையா? போதைப் பொருள் மாஃபியா. அந்த போதைப் பொருள் மாஃபியாலாம் யாரான்னு பார்த்தா இவனுக்கு தான். வேற யாரு போதைப் பொருள் மாஃபியா? அஜித் நடிச்சாலும் விஜய் நடிச்சாலும் யார் நடிச்சாலும் இந்த சினிமால மட்டுமே உதயநிதி சம்பாதித்த பணம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஓராண்டுக்குள்ள. என்னடா பண்ண போறீங்க இத்தனை பணத்தை வச்சுட்டு? என்ன பண்ண போறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? மோடியினுடைய வாழ்க்கை என்ன? உங்கள் வாழ்க்கை என்ன? தமிழகத்திற்கு ஒரு காமராஜராக, தமிழகத்திற்கு ஒரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக, தமிழகத்திற்கு ஒரு ராஜாஜியாக, தமிழகத்திற்கு ஒரு உத்தமர் ஓமந்தூரராக, தமிழகத்திற்கு ஒரு குமாரசாமி ராஜாவாக, தமிழகத்திலும் இந்த கழகங்களின் ஆட்சி ஒளிந்து தமிழகத்திலே ஒரு தேசிய கட்சியினுடைய ஆட்சி, ஒரு வளர்ச்சியினுடைய ஆட்சி வர வேண்டாமா? எந்த திட்டம் வந்தாலும் எதிர்ப்புங்க.
கூடங்குளத்திலே மின்சாரம் உற்பத்தியா? நல்ல வேளை கம்யூனிஸ்ட்கார அதுல பேசாம இருந்துட்டாங்கன்னா அது ரஷ்யா. இந்த சர்ச்சைகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த தேனி இந்த பகுதியெல்லாம் எக்கச்சக்கமான மதமாற்றம் எங்க பார்த்தாலும். சர்ச்சுகள் பாதிரிகள் போய் நம்ம கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அப்பாவி தலித் இளைஞர்களை தூண்டி விட்டு நான் கோயிலுக்குள்ள போறேன், நான் நாடக காதல் பண்றேன், இல்லைங்களா? இங்க பல இடங்கள்ல பல கிராமங்கள்ல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் மதமாற்றம் பண்றோம். அதுக்குன்னே தலைவர்கள் இருக்கானுங்க. நாகை திருவள்ளுவன், திருமாவளவன், இங்க நிறைய தலைவர்கள் பார்த்தோம். எங்க பார்த்தாலும் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் கலவரத்தை, ஜாதி கலவரத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். இந்த சர்ச்சுகள்லாம் சேர்ந்து ஐநூறு நாள் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. உதயகுமார் தலைமையில போராட்டம். மின்சார உற்பத்தியா வேண்டாம், கரண்ட் வேணும், ஆனா மின்சார உற்பத்தி பண்ணக்கூடாது. தொழிற்சாலையா நல்லா ஓடுகின்ற தொழிற்சாலை, இருபத்தையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த தூத்துக்குடியின் வாழ்வாதாரமாக இருந்த அந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலையா, அதை மூடு, கலவரம் பண்ணு. தமிழ்நாட்டிலே அதுவும் இந்த கம்யூனிஸ்ட்காரன் பாத்தீங்களா, இது இந்த மாவட்டம் ரொம்ப முக்கியம், முல்லை பெரியாறு அணை. அந்த முல்லை பெரியாறு அணை பத்தி ஒரு படமே எடுத்தான், டேம் நைன்டீன் நைன்டி நைன். முல்லை பெரியாறு உடஞ்சு அது வந்து அப்படியே போய் கேரளாவே மூழ்கிற மாதிரி இங்கெல்லாம் கட்டுக்கதைகளை கட்டிவிட்டு அந்த முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் தயாரித்து இங்கே நம்முடைய தமிழகத்தினுடைய உரிமைகளை அடமானம் வைக்கக்கூடிய போராட்டம். எத்தனை போராட்டம் பண்ணா எடப்பாடி ஆட்சியில? ஒருத்தன் பாடிட்டே திரிஞ்சான், மூடு டாஸ்மாக மூடு. எங்கடா போன? இப்ப என்னடா டாஸ்மாக்ல என்னடா விற்கிறான்? எல்லாம் திமுக தூண்டி விட்ட போராட்டம். ஒருத்தன் ரேஷன் கடையவே மூடிடுவாங்கன்னு திருமுருகன். எவ்வளவெல்லாம் பொய் பிரச்சாரம். மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக இன்றைக்கு அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு தமிழகத்திலே மிக வலிமையாக பாரதிய ஜனதா கட்சி காலூன்றி விட்டது. அவெல்லாம் பயந்துக்கிறான். திமுக காரன், அதிமுக காரன், இந்த ஜாதி மத அரசியல் நடத்துறவன் எல்லாம் பயந்துக்கிறான். டேய் மோடி மட்டும் வந்துடக்கூடாதுடா, இப்படிதான் இருக்கிறானுங்க. ஆனா அதை மீறி இன்னைக்கு நமக்கு செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் நம்மை ஆதரிக்க துவங்கி இருக்கிறார்கள். மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். தமிழகத்திலும் ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும். தமிழகத்திலே மோடியினுடைய நல்லாட்சி வரணும். தமிழகத்திலே நம்முடைய ஒரு அரசியல் மாற்றம் வரணும். நான் வந்து இப்ப தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல. இந்த ரெண்டரை வருஷம் இவன் பண்ண பாவம் இருக்குங்களே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த ரெண்டரை வருஷம் மக்களுக்கு என்ன மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, சும்மா ஒரு சில கவர்ச்சி திட்டம், பெண்கள் வந்து இலவசமா பயணிக்கலாம், ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்கிறோம், இதை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். நீங்க நம்ம மாணவர்கள் படிக்க போறாங்க, நம்ம இளைஞர்கள் போறாங்க, கஞ்சா போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இதுக்கு போய் நீ ஆதரவா இருக்கிறியே, இந்த போதை நீ சர்வாதிகாரியா மாறுவேன்னு சொன்னியே ஸ்டாலின். உங்க அண்ணன் மகன் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் அப்பல்லோல. சவுக்கு சங்கர் சொல்றான் போதை தான். நீங்க எல்லாம் உள்ளூர்காரங்க, உங்களுக்கு தெரியும். அண்ணன் ஆனாவோட மகன் இல்லையா? ஏங்க இந்த பாவத்தை பண்ணலாமா? கருணாநிதி ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்தார். என்ன? நாடு முழுக்க மதுவிலக்கு இருந்தது, இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் மட்டும் அவர் என்ன பண்ணாரு? சாராய கடை திறக்கிறதுன்னு முடிவு பண்ணார். மூதறிஞர் ராஜாஜி போய் கையை பிடிச்சிட்டு கேட்டாரு, சாராய கடையை மட்டும் திறக்காத. ஆனாலும் கருணாநிதி சாராய கடையை திறந்தார், கள்ளுக்கடையை திறந்தார். இன்னைக்கு சாராயம் வித்து அந்த பணத்துல தான் கவர்மெண்ட் சாராயத்தை எப்படி எல்லாம் மார்க்கெட் பண்ண முடியும்? ஏடிஎம்ல விற்கலாமா சாராயம்? இல்லையா? ஏடிஎம்ல விற்கலாமா? பேக்கெட்ல விற்கலாமா? டோர் டெலிவரி கொடுக்கலாமா? சாராயத்தை எப்படி விற்கலாம்? எங்க அண்ணன் முத்துசாமி பழைய அதிமுக காரரு, அவர் இப்போ செந்தில் பாலாஜி உள்ள போனதுனால அவர் மந்திரி. குடிகாரன் சொன்னா கோவிச்சுக்கிறாரு. இந்த காலையிலேயே வந்து குடிக்கிறவங்களை குடிகாரன் சொல்லாதீங்க, அவங்க எல்லாம் மரியாதைக்குரியவங்க. என்னங்க அநியாயமா இருக்குது? தமிழ்நாடு இந்தியாவிலேயே நாங்களா சொன்னோம் விதவைகள் அதிகமாக வாழுகின்ற மாநிலம். யார் சொன்னா? கனிமொழி. இப்ப கனிமொழி கூட்டத்தில் ஹண்ட்ரட் ஆயிரம் ஒருத்தர் மேல ஏறி உட்கார்ந்துட்டான். எப்படிங்க நம்ம வருங்கால சந்ததியை நினைக்க வேண்டாமா? நம்ம குடும்பத்துல ஒருத்தன் இப்படி போதைப் பொருளுக்கு அடிமையாகி மாட்டிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம குழந்தைங்க மாட்டிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த பாவத்தை மட்டும் பண்ணாதே, நீ என்ன வேணா அரசியல்ல பண்ணு, வருங்கால தலைமுறை இப்படி பண்ணலாமா? உங்களுக்கு எவ்வளவு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க அப்பா முதலமைச்சர், நீங்க முதலமைச்சர், அடுத்து உங்க மகன் அமைச்சர், உங்க குடும்பமே ஆளுது. உங்க குடும்பம் மாதிரி எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் இல்ல? உன் குடும்பம் மட்டும் வாழ்ந்தா போதுமா? இது நியாயமா?